வணக்கம். ஆல்ஃபா தியானம் ஆழ் மனதின் சக்தி, இதை அடிக்கடி நான் பல வீடியோஸில் சொல்லி நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த ஆல்ஃபா தியானம் அப்படிங்கிறது என்ன, எப்படி அந்த நிலையை அடைவது? ஆல்ஃபா தியானம்னு சொல்லும்போது மூளையின் ஒரு குறிப்பிட்ட வேக நிலை. இப்போ மூளையின் செயல்பாடுங்கிறத ஒரு நான்கு நிலைகளாக பிரிச்சிருக்காங்க. அதனுடைய வேகத்தை பிரெயின்வேவ் ஃப்ரீக்குவென்சி அப்படின்னு அதை சயின்டிஃபிக்காக சொல்லுவாங்க. இதில் நாம் விழிப்போடு இருக்கிற இந்த நிலை, ஒரு மூளை ஒரு வினாடிக்கு பதினாலு சைக்கிளுக்கு மேலே வேகமாக இயங்கும் நிலை, அதை பீட்டா நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது விழிப்போடு இருக்கும் நிலை. இப்போ இதை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி மூளையின் வேகம் கொஞ்சம் குறையும் போது பதினாலு சைக்கிளுக்கு கீழே ஏழுலேருந்து பதினாலுங்கிறது ஆல்ஃபா நிலை. அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோம்னா கொஞ்சம் அமைதியாக இருப்போம். ஒரு தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் இடைப்பட்ட நிலைன்னு அதை சொல்லுவாங்க. தூங்கிட்டோமோ அப்படின்னு தோணும், ஆனால் தூக்கம் இல்லை, விழிப்போடு தான் இருக்கோம், வெளி உலக சப்தம்லாம் கேட்குதுன்னு நினைப்போம், ஆனால் முழுமையான ஒரு விழிப்பும் இருக்காது. அந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலை அது. அதுக்கும் கீழே ஏழு சைக்கிளுக்கு கீழே போகும்போது தீட்டா நிலை, நாலுலேருந்து ஏழுங்கிறது தீட்டா, சைபர்லேருந்து நாலு டெல்டா. இந்த நான்கு நிலைகள் நமது மூளையின் வேகம், அது செயல்படும் வேகம் அப்படின்னு சொல்லுவோம், பிரெயின் வேவ் ஃப்ரீக்குவென்சி. இதில் நம்ம வந்து பீட்டா, ஆல்ஃபா, தீட்டா, டெல்டான்னு சொல்லும்போது மிகவும் சக்தி வாய்ந்த நிலை ஆல்ஃபா நிலை தான். ஏன்னா பீட்டா நிலை வேகமாக இருந்தாலும் நம்ம அங்கே விழிப்போடு செயல்படும் போது தான் நிறைய தவறுகள் பண்ணுறோம். நம்ம எடுக்கிற முடிவுகள், நம்ம செயல்படும் விதம், நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம், நிறைய மறந்துடுறோம், இது எல்லாமே நடக்கும். கான்ஷியஸ் மைண்ட் அது. பட் ஆல்ஃபா நிலைக்கு போய் நம்ம செயல்பட்டோம்னா நம்ம தவறுகள் இல்லாமல் முடிவெடுக்க முடியும், தவறுகள் இல்லாமல் செயல்படவும் முடியும், ரொம்ப அற்புதமாக நம்ம வந்து இருக்க முடியும், வாழவும் முடியும். இப்போ அந்த ஆல்ஃபா நிலைக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறது தான் நமது முதல் நிலை வகுப்பு. ஆல்ஃபா தியானம் வகுப்புங்கிறது அதுதான். அந்த நிலைக்கு நம்ம எப்படி போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முதல்ல உடம்பை ரிலாக்ஸ் பண்ணணும். ஏன்னா அந்த உடம்பு ரிலாக்ஸ் ஆனால் தான் மனம் ரிலாக்ஸ் ஆக முடியும். உடம்பு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்ததுன்னா இப்படி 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 நகர்ந்துக்கிட்டே இருந்தோம்னா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு அதில் தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம ரிலாக்ஸ் பண்ணுவோம். அதன் பிறகு மனதை அமைதிப்படுத்த வேண்டும். அதுக்கு சில இன்புட்ஸ் நான் கொடுப்பேன் அந்த கிளாஸில், அதெல்லாம் சொல்லி விளக்கம் சொல்லி கொடுப்போம். அப்போது அந்த அதன்படி அப்படியே கேட்டுகிட்டே வரும்போது மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். அந்த உடலும் மனமும் கொஞ்சம் அமைதி அடையும் போது, ஒரு நிம்மதியான நிலைக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மூளையின் வேகம் பீட்டாலேருந்து ஆல்ஃபா நிலைக்கு வந்துடும். இப்போ ஆல்ஃபா நிலை நான் சொன்னேன், தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடைப்பட்ட நிலை அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதை தூங்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு அமைதியான நிலை, ஆனால் நமக்கு சப்தம்லாம் கேட்குதே, வெளி உலக சப்தம் கேட்குதே அப்படின்னு தோணும். அப்போ நம்ம விழிப்போடு விழிப்போட இருக்கோன்னு நினைப்போம். ஆனால் இது தூக்கமும் இல்லை விழிப்பும் இல்லை, இடைப்பட்ட நிலைன்னு நம்ம சொல்லும்போது இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப விஞ்ஞானபூர்வமாக இதை ஆல்ஃபா, பீட்டா, தீட்டா, டெல்டா எல்லாமே சொல்கிறோம்.
ஆனால் அந்த காலத்தில் நமது சித்தர்கள் அவர்களும் அனுபவித்தது இந்த நிலையை. தியானம்னு சொல்லும் போதே மூளையின் வேகம் குறையும். பீட்டாலேருந்து ஆல்ஃபா, அதுக்கப்புறம் தீட்டா டெல்டாக்கெல்லாம் போகும். தீட்டாலாம் இன்னும் ரொம்ப ஆழ்ந்த நிலை, டெல்டா ரொம்பவே ஆழ்ந்த நிலை. டெல்டா நிலைங்கிறது நமது சித்தர்கள் அனுபவித்த சமாதி நிலைன்னு சொல்லலாம். எந்த ஒரு அசைவுமே இருக்காது, ஒரு மூச்சே இல்லாத மாதிரி இருக்கும் அந்த நிலை. அந்த நிலை அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நேரம் அனுபவிக்க முடிஞ்சது, பல நாட்கள் கூட இருந்திருக்காங்க. நம்மால் அதெல்லாம் முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஆல்ஃபா தியானம் பழகும்போது, அந்த ரிலாக்ஸேஷனை பண்ணும்போது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆழ்ந்த நிலைக்கு போகும்போது, அந்த ஆல்ஃபா நிலையை அடையும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே எதுவுமே இல்லாத மாதிரி இருந்தது, ம மனதில் எண்ணங்களும் இல்லை, உடம்புல ஒரு அசைவும் இல்லை, மூச்சே நம்ம விடலையோன்னு தோணுச்சு, மூச்சே எடுக்காத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த உடம்பு ரொம்ப அமைதியான நிலைக்கு போகும்போது நம்ம உடம்புல அந்த ஆக்சிஜனோட தேவை குறையுது. அப்போ அந்த மூச்சு எடுக்கிறதும் ஸ்லோவாகி ஸ்லோவாகி கடைசியில் ஒரு கட்டத்தில் மேபி ஒரு சில வினாடிகள் நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கலாம், மூச்சே இல்லாத மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த சமாதி நிலைங்கிறது. பட் இந்த காலத்தில் நம்ம வந்து நம்ம பல அவசரங்களுக்கு நடுவில் தியானம் பண்ணும்போது நமது சித்தர்கள் மாதிரி பல நாள் கணக்குலலாம் அந்த சமாதி நிலையில் இருக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அந்த அனுபவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஆல்ஃபா தியானத்தில் இருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆல்ஃபா நிலை தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடைப்பட்ட நிலை. இதைத்தான் அன்னைக்கு ஒரு சித்தர், பத்திரகிரியார் அப்படிங்கிற சித்தர், அவர் எழுதி வச்சிருந்தது, தூங்காமல் தூங்கி நான் சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு அவர் தன்னுடைய அந்த பாடலில் எழுதியிருக்கார். அந்த தூங்காமல் தூங்கி நான் சுகம் பெறுவது, ஏன்னா அந்த ஆல்ஃபா நிலை தூங்கம் தூங்கின மாதிரியும் இருக்காது, விழிப்பாக இருக்கிற மாதிரியும் இருக்காது. தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதுன்னு ஏன் எழுதியிருக்காருன்னா, அவ்வளோ ஒரு சுகமான நிலை. அந்த ஆல்ஃபா நிலைக்கு போனவங்க, அது பழகிற நம்ம ஆல்ஃபா சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க, அப்படியே ஒரு மெய்மறந்த நிலையாக இருக்குது, ரொம்ப நிம்மதியாகவும் இருக்குது, பல பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷமாகவும் இருக்குது. அந்த தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் நிலை தான் இன்றைக்கி நம்ம விஞ்ஞானபூர்வமாக ஆல்ஃபா நிலைன்னு நம்ம சொல்கிறோம். நமது சித்தர்கள்லாம் இதெல்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு அனுபவித்து எல்லாமே கற்று தேர்ந்தவர்கள் தான். என்ன நமக்கு வந்து சரியானபடி புரிகிற மாதிரி இன்றைக்கி நமக்கு கிடைக்கிற மாதிரி புத்தகங்களோ இல்லை ஆடியோ ஃபைல்ஸோ அதெல்லாம் எதுவுமே அவங்க வைக்கலை, வச்சுட்டு போகலை. அதனால தான் நமக்கு வந்து தெரியலையே தவிர இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம நாட்டிலேருந்து வெளியே போய் தான் அங்கேருந்து நமக்கு வேறு வேறு மாதிரி பெயர்களோட வருது. ஸோ நம்ம சித்தர்கள் அனுபவித்த அந்த நிலைகள் தான் நம்ம ஆல்ஃபா நிலைன்னு சொல்லலாம், தீட்டான்னு சொல்லலாம், டெல்டான்னு சொல்லலாம். இதில் இந்த ஆல்ஃபா நிலை ஏன் ரொம்ப முக்கியமாக சொல்கிறோன்னா, இப்போ தீட்டா டெல்டாக்கெல்லாம் நம்ம தியானத்திலே கூட கண்டிப்பாக போயிடுவோம், மூளையின் வேகம் போய் அதை டச் பண்ணிட்டு வருவோம். ஆனால் தீட்டா நிலைக்கு போயிட்டாலே நமக்கு சிந்தனை எதுவுமே இருக்காது. ஏன்னா அப்படியே ஸ்டில் ஆகிடும், ரொம்ப டீப்பான ஸ்டேட், ஆழ்ந்த நிலை.
அந்த ஏழுக்கு கீழே போயிட்டாலே தீட்டா நிலைங்கும் போது வெளியுலக சப்தம் கேட்காது, எதுவுமே கேட்காது, நாம் சிந்திக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, அனுபவிக்கலாம், அவ்வளோதான். அதே மாதிரி டெல்டா போயிட்டா சொல்லவே வேண்டாம். ஸோ இந்த தீட்டா டெல்டாலாம் ரொம்ப பவர்ஃபுல் ஸ்டேட் ஆஃப் மைண்டாக இருந்தாலும் அங்கே வந்து நம்ம ஆக்டிவாக எதுவுமே பண்ண முடியாது, பாசிவ் meditation தான். பட் ஆல்ஃபா நிலைன்னு பார்த்தீங்கன்னா ஏன் அதை ரொம்ப நம்ம சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறோன்னா, அந்த நிலைக்கு நம்ம போன உடனே நமது வலது பக்க மூளை ஆக்டிவேட் ஆகும், ஆழ்மனம் திறக்கும். அப்போ நம்ம இருக்கிற நிலைங்கிறது நமது மனம் ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நிலை, ஒரு ஹை லெவல் ஆஃப் எனர்ஜி, அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இருப்போம். It's an altered state of கான்ஷியஸ்னஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ அந்த நிலையில் இருக்கும்போது பிரபஞ்ச சக்தியுடன் ஒரு மிகப்பெரிய தொடர்பு நமக்கு இருக்குது, ஆழ்மனம் திறந்திருக்கு. இந்த சமயத்தில் நமது லட்சியங்களெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம நினச்சி பார்த்தோம்னா அதை நிறைவேறுற மாதிரி நினச்சி பார்த்தாலே நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படிங்கிறது நம்ம அனுபவபூர்வமாக கண்ட விஷயம். அண்டு நிறைய நம்ம ஆல்ஃபா சித்தர்கள் சொல்லுவாங்க, எதெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்காங்க ஆல்ஃபா மூலம், வாழ்க்கையே மாறி போச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்குது, உங்களுக்குள்ளேயும் அந்த மைண்ட் இருக்குது, சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம ஆல்ஃபா தியானம் வகுப்பில் என்ன தெரிஞ்சுப்போம்னா, எப்படி ஒரு அந்த நிலைக்கு போகிறது, அந்த ஆழ்மனம் திறக்கக்கூடிய நிலை, அதை நாம் பயன்படுத்தக்கூடிய நிலை, அந்த பெரிய ஒரு சக்தியை நம்ம எப்படி பயன்படுத்துவது, என்னென்ன மாதிரி விஷயங்களுக்கு லட்சியங்களுக்கு பயன்படுத்தலாம், இன்னொருத்தர் ஆழ்மனசோட அந்த நிலையிலிருந்து நம்ம பேச முடியும். அந்த நிலையிலேருந்து பேசினாதான் இன்னொருத்தர் ஆழ்மனதை நாம் தொட முடியும், சில மாற்றங்களை அங்கே உருவாக்குறதுக்கு நம்ம முயற்சி செய்ய முடியும். அதே மாதிரி நோய் குணப்படுத்துவதுங்கிறதும் ஆல்ஃபா நிலையில் பண்ணும்போது ரொம்ப அற்புதமாக நடக்கிறத நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அதனால் இந்த ஆல்ஃபா நிலைங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் பரிச்சயப்பட்ட நிலை தான். இது நமது இயற்கையான நிலை, நமக்கு புரியறதில்லை. ஆனால் அந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு எப்படி ஆல்ஃபா நிலைக்கு போகிறதுன்னு தெரிஞ்சு எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கும் போது வாழ்க்கையே மாறிடும். நிச்சயமாக வகுப்பில் கலந்துக்குங்க, கூடிய சீக்கிரம் அந்த வகுப்பும் வருது. கலந்துக்கிட்டு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய மனதின் சக்தி, உங்களுடைய ஆழ் மனதின் சக்தி, அதை நல்லா பயன்படுத்தி இன்னும் நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ நிச்சயமாக நீங்கள் அதை பயிற்சி செய்யலாம்.